அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் சனி வக்கர பலன் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாறுபட்ட பார்வைகள், அதாவது இப்போ நார்மலாக தனுசு ராசிக்கு எங்கே இருக்கிறாரு? நான்காம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ அவருடைய பார்வை மூன்று பார்வைகள். முதல் பார்வை ஆறாம் இடத்துக்கு விழுவது உங்கள் ஜென்ம ராசிக்கு. இதை அடுத்த பார்வை உங்கள் ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு சனி பகவான். இதை அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்குறாரு. இப்படி பார்க்கும்போது எப்படி பலன் தெரிஞ்சு கொள்வது? அதாவது நார்மலாக இருக்கிறதுக்கும் வக்கர காலத்துக்கும் இதற்கு ஒரே வழி பார்த்திங்கன்னா, அதாவது இப்போது வக்கர காலத்தில் எப்படி பார்க்குறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். வக்கர காலத்தில் பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்தை முதல் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்த சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்க போகிறார். இதை அடுத்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார். இதை அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜென்ம ராசியை பார்த்துட்டு இருந்தவர் உங்கள் ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். இதுதான் ஒரு பார்வை, மாறுபட்ட பார்வை. இந்த பலன்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரே வழி எப்படின்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்தில் என்ன லக்கணம், அந்த லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல சனி பகவான் இருந்தார், ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருந்தார், அதாவது சந்திரனுக்கு, இப்படி இந்த மாதிரி அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே இப்போ உங்களுக்கு என்ன திசை நடக்குது அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணும். யாருடைய திசை நடக்குது, அப்படி அந்த திசை நடக்கும்போது அந்த திசாநாதன் மேல் இந்த சனி பகவானுடைய பார்வை விழுகிறதா, இதுதான் முக்கியமான பாயிண்ட். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உண்மையான பலனை உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு பிடித்த இடத்தில், அதாவது பிடித்த ஜோதிடரிடம், அதாவது எப்பவும் ஜாதகம் பார்ப்பீங்க இல்லையா, அங்கே சென்று ஜனனகால ஜாதகத்தையும் இந்த மாறுபட்ட பார்வைகளின் பலன்களையும் இணைத்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு உறுதியான பலன்களை நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.